அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேற்றைய பதிவில் அழகான செவலை மறை குட்டை ரகத்தில், நாட்டுக்குட்டை ரகத்தில் ஒரு கிடேரி கன்று விற்பனைக்கு வந்திருந்தது. இன்று புலிக்குளம் வர்க்கத்தில் நல்ல அழகான காரி வைர மறை, அதாவது அடிவயிறு அதனுடைய முன்னங்கால்களுக்கு இடைப்பட்ட நெஞ்சு பகுதியில் மறை, அழகான மறை இருக்கக்கூடிய, அதான் வைர மறைன்னு சொல்லுவோம். வைர மறைன்னு கூடிய ஒரு ஐந்து மாதமான பால்குடி மறந்த மேய்ச்சலுக்கு தயாராக உள்ள காரி மறை, சுழி சுத்தமான நல்ல பெரிய வர்க்க காலாட்டமான ஒரு கிடேரி கன்று விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல குணமான நல்ல பால் வர்க்க கிடேரி கன்று இது. மடிக்கூச்சம் இல்லை. இப்போ இருந்தே இதே போல் வாரத்தில் ஒரு முறையாவது குளிப்பாட்டி நல்லா கை பழக்கத்தில் வைத்து கொண்டோம் என்றால் தலையீட்டில் அது கன்று போட்டாலும் நமக்கு எந்தவித பயமும் தேவையில்லை. சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றியில் ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி இப்போ காட்டுறோம். ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி அதுவும் ஸ்தானத்தில் ஒரே சுழி சரியான இடத்துல அமைஞ்சிருக்குது. ஆக தவறான சுழிகள் ஏதும் இந்த கன்றில் இல்லை. இந்த சுழி சுத்தமான புலிக்குளம் வர்க்க காரி மறை, இந்த மறை காட்டுறோம் பாருங்க, இதுதான் நெஞ்சில் இருக்கக்கூடிய மறை, முன்னங்காலில் இடுக்கில் இருக்கக்கூடிய வைர மறைன்னு சொல்லுவோம். இந்த நல்ல பால் வர்க்க அழகான காரி மறை கிடேரி கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தொடர்பு கொண்டு விலை விவரங்கள் மற்ற விவரங்கள் எதுவாக இருந்தாலும் பேசி தெரிந்து கொண்டு இந்த அழகான புலிக்குளம் வர்க்க காரிமறை கிடேரி கன்றை நம்மளிடமிருந்து வாங்கி இதுபோன்று தொடர்ந்து நாட்டின மாடு கன்றுகள் வாங்கி பயன்பெறுங்கள். நாட்டினங்களை இயன்ற அளவு வாங்கி வளர்த்து பயன்பெறுங்கள். ஆரோக்கியமடையுங்கள். நன்றி.